அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன் திரு கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் போல ஒரு நல்ல மனிதனை திரைத்துறையில் பார்க்கவே முடியாது. ஒரு நல்ல அரசியல் தலைவராகவும் திகழ்ந்தவர். அவர் இன்னைக்கு காலமாயிட்டார். அவரோட இழப்பு ஏற்க முடியாத ஒன்று. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன். மற்றும் தேமுதிக கட்சியினருக்கும் அண்ணி பிரேமலதா அவர்களுக்கும் அந்த இரங்கலை தெரிவித்து எங்கள் வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். திரு விஜயகாந்த் அவர்களோட இறப்புக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருத்தப்பட்டிருக்காங்க. அதோட என்னோட வருத்தங்களையும் நான் பகிர்ந்துக்கிறேன். விஜயகாந்த் அவர்கள் எங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒன்றி இருந்தார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காணொளி பதிவிடுறேன். இந்த உலகத்தில் பிறந்தமா வாழ்ந்தமான்னு இல்லாமல் 4 பேருக்கு நல்லது செஞ்சு நம்ம போனதுக்கு அப்புறமும் மக்கள் மனசில், அதாவது மற்றவங்களோட மனசில் நம்ம வாழணும். அப்படி ஒரு வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களால கூட அப்படி ஒரு வாழ்க்கையை சம்பாதிச்சிட முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கையை புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி தேமுதிக கட்சியினர் மட்டும் இல்லாமல், அவரின் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல், இன்றைக்கி அனைத்து கட்சி தலைவர்களும் அவருக்காக வருந்துறாங்க. அனைத்து கட்சியில் உள்ள தொண்டர்களும் வருந்துறாங்க. மக்களும் பொதுமக்களும் அத்தனை பேர் வந்து ரொம்ப இவரோட இழப்பை எண்ணி வருந்துறாங்க. இவரோட இறப்பு ஏற்க முடியாத ஒன்று. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் எங்களோட வாழ்க்கையில் ஒரு பகுதியாக ஒன்றிணைஞ்சவர். அதை ஏன் சொல்கிறேன்னா, நான் சின்ன பிள்ளையாக இருந்தப்ப என்னோடய சித்தப்பா செல்வேந்திரன் அவர்கள் மற்றும் மெய்கண்ட மாமா, ராஜேந்திரன் அண்ணன், ஹரி அண்ணன், பாலமுருகண்ணன், மருத அண்ணன், மணிமாமா, வேலண்ணன், அப்படி நிறைய பேர் வந்து விஜயகாந்துக்கு ரசிகராக இருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. விஜயகாந்த் பட போஸ்டரை எங்கே பார்த்தாலும் எங்கள் சித்தப்பா எடுத்துகிட்டு வந்து கிழிச்சிட்டு வந்து பொட்டிக்குள்ளே வச்சுப்பார். ஒரு தீவிர ரசிகராக இருந்தார். விஜயகாந்த் முகமும் அவருடைய நடிப்பும் எங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். அவர் எங்கள் மனசில் அப்படி பதிஞ்சவர்னு தான் சொல்லணும். அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அண்ணன் ரவீந்திரன் மற்றும் என்னோடய சக அண்ணன்கள், எங்கள் உறவுக்கார அண்ணன்கள் வந்து செல்வேந்திரன் அண்ணன், திருமார் அண்ணன், ஆனந்த அண்ணன், குமார் அண்ணன், திருமுருகண்ணன், வேலண்ணன், ராமலிங்க அண்ணன், தவப்புத்திர அண்ணன், ஸ்டாலின் அண்ணன், இன்னும் இப்படி நிறையா பேரை நான் விட்டுருப்பேன். நிறைய பேர் வந்து விஜயகாந்த் ரசிகராக இருந்தாங்க. அவங்கள பார்த்து வளர்ந்து நாங்களும் விஜயகாந்தை ரசித்து, நான் என்னோடய மச்சான் தமிழரசன், மச்சான் கமல், தம்பி குண்டால் என்கிற ராஜகுமார், கட்டையன் என்கிற மணிகண்டன், என் தம்பி மணிகண்டன், நிறையா பேர் வந்து நாங்கள் விஜயகாந்துக்கு தீவிர ரசிகராக இருப்போம். இவரோட நற்செயல்கள்லாம் எங்களுக்கு அப்போவே பிடிக்கும். இவர் புயல் நிவாரண நிதி கொடுப்பாரு, விதைகளுக்கு தையல் மிஷின் கொடுப்பாரு, ஊனமுற்றோருக்கு இந்த ட்ரை சைக்கிள் கொடுப்பாரு, 3 சக்கர சைக்கிள், அப்படி பல உதவிகளை அப்போவே செஞ்சவர் இவர். அப்போவே இவரை ரொம்ப பிடிச்சி இவரோட பிறந்த நாளுக்கெலாம் வந்து நாங்கள் இந்த கடையில் விற்கிற ஒரு ரூபா அல்வா வாங்கி அதை கட் பண்ணி நாங்கள் எங்கள் கடைக்கு டீ கடைக்கு வர மக்களுக்கெல்லாம் கொடுப்போம். அவர் விஜயகாந்த் படம்னா எங்களுக்கு வந்து உயிர். அவரோட அந்த பேக் ஷாட்டு காலால் உதைக்கிறத பார்க்கறதுக்கே நாங்கள் கண்ணு மூச்செல்லாம் பார்ப்போம். எங்கேயாவது டெக்கு இருந்ததுன்னா அப்போலாம் அந்த டெக்கு தான், அதை ஓடி வாங்கிட்டு வந்து போட்டு காசு கொடுத்து பார்ப்போம். 50 காசு கொடுத்து உடையார் வீட்டில் போய் நாங்கள் காசு கொடுத்து பார்ப்போம். கோயில் திருவிழாவில் விஜயகாந்த் படம் எப்படா போடுவாங்க அப்படின்னு வந்து நாங்கள் கண்ணு மூச்செல்லாம் காத்திருப்போம். அப்படிலாம் வந்து அணுவணுவாக விஜயகாந்தை நாங்கள் ரசித்து, ஒரு பொங்கல் வந்தால் கூட பொங்கல் வாழ்த்து, விஜயகாந்த் பொங்கல் வாழ்த்து வந்துட்டால் கோழி கடை முருகன் மாமாட்ட போய் நாங்கள் அந்த பொங்கல் வாழ்த்தை வாங்கி சேகரித்து வைப்போம். இப்படி திரு விஜயகாந்த் அவர்கள் மேலே நாங்கள் ரொம்ப தீராத அன்பு கொண்டு அவரோட படங்களை ரசித்த காலங்கள் உண்டு. அதன் பிறகு எங்கள் சித்தப்பா எதனால் இறந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுனதுக்கு அப்புறம் நம்ம யாருக்கும் ரசிகராக இருக்கக்கூடாது, திரைத்துறையினருக்கு வந்து அடிமையாக இருக்கக்கூடாது, ரசிப்போடு நிறுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் யாருக்கும் ரசிகர் இல்லாமல் இருந்து ஒரு பொதுவாக நல்ல படங்களை ரசிக்கக்கூடிய மனநிலைமைக்கு வந்தோம். ஏன்னா எங்கள் சித்தப்பா செல்வேந்திரன் அவர்கள் வந்து பரதன் படம் ரிலீஸ் ஆனப்போ விஜயகாந்துக்கு கட் அவுட் வைக்கணும்னு எங்கள் பாட்டிக்கிட்டையும் பெரிய பாட்டியும் பணம் கேட்டார். அவங்க சண்டை போட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, போய் வேலையை பாரு அப்படின்னு சொன்னதுக்கு இவர் போய் மருந்து வாங்கி குடிச்சிட்டு இறந்துட்டார். அப்போ அது வந்து ஒரு பேரிழப்பாக இருந்தது எங்களுக்கு. விஜயகாந்துக்கு டெலிகிராம் கொடுத்தாங்க, ஒரு படம் நடிச்சிருந்தால வர முடியல. எங்கள் சித்தப்பா மேலே அந்த அவர் வாங்கி வச்சிருந்த விஜயகாந்த் படங்கள் எல்லாத்தையும் அடுக்கி, அதாவது மாநகர காவல், பொன்மன செல்வன், அப்போ வந்த விஜயகாந்த் படங்கள், பரதன், இந்த படத்தை ஸ்டில்லாம் அதிகமாக வச்சுருப்பார், சின்ன கவுண்டர் படம் ஸ்டில்லெல்லாம், அதெல்லாம் அவர் மேலே போட்டு கொண்டு போய் தான் எரித்தோம். அதனால் அப்படி ஒரு தீவிர ரசிகராக யாருக்குமே இருக்கக்கூடாது, படத்தை படமாக பார்த்து ரசிக்கிறதோடு நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி மனநிலை மாறினது தான். ஆனாலும் திரு விஜயகாந்த் அவர்கள் மீது கொண்ட அன்பு அப்படியே இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அவரோட இழப்பு ஏற்றுக்க முடியல. இதை சொல்லணும்னு தோணுச்சு, அவரோட இந்த இறப்பு நாள்லையாவது இந்த நிகழ்வுகள்லாம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு. ஆனால் இவரோட இழப்பு பேரிழப்பு. ஒரு நல்ல மனிதர், நல்ல தலைவர். இவருக்கு எப்படி ஆழ்ந்த இரங்கலை சொல்கிறதுன்னு தெரில. மறைஞ்சாலும் மக்கள் மனசில் இவர் வாழ்ந்துக்கிட்டே இருப்பார். இன்றைக்கி நிறைய தலைவர்கள் இறந்துட்டால் ஒரு பாட்டை வந்து நம்ம வீடியோவாக எடிட்டாக போடுவோம், ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம்னு. பூந்தோட்ட காவல்காரன்னு அவரோட படத்தில் இருந்த பாட்டு, அது இன்றைக்கி அவருக்கே போட்டு ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. எப்படி இருந்த மனிதன் அவர், என்ன பணம், பேர், புகழ், கடைசியில் எப்படி ஆகுதுங்கிறத யோசித்தா மனித வாழ்க்கை இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, எல்லாட்டையும் நல்லா நடக்கணும், மனிதநேயத்தோடு நடக்கணும், முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு மறையணும் அப்படிங்கிற சிந்தனையை இன்னும் மேலோங்க செய்திருக்கார் விஜயகாந்த் அவர்கள். அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் இந்த மீடியாக்காரர்கள் அவர் நியாயமாக பேசின பேச்செல்லாம் ட்ரோல் பண்ணி அவர் அப்படியே ஒரு வேறு மாதிரி காட்டி மக்களை சிரிக்க வச்சுட்டாங்க அவரோட நல்ல துணிச்சலான செயலை எல்லாம். இன்றைக்கி அவரோட இறப்பை வந்து ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மீடியாக்கள்லாம் வந்து நல்லவங்கள நல்லவங்களாக காட்டுங்க, கெட்டவங்கள கெட்டவங்களாக காட்டுங்க, நல்லது செய்கிறவங்களுக்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருங்க, கெட்டது செய்கிறவங்கள திருத்த வழிவகை செய்யுங்க. ஊடகங்கள் விஜயகாந்த் அவர்கள்ட்ட இருந்து இதை ஒன்று திருத்திக்கிங்க.
இன்றைக்கி எல்லாருக்கும் போட்ட பாட்டை அவருக்கே பாடி அஞ்சலி செலுத்தலான் இருக்கேன். ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. எங்கள் செல்வேந்திரப்பா ஆன்மான்னு ஒன்று இருந்ததுன்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்னு நினைக்கிறேன். விஜயகாந்தின் அவர்கள் ஆன்மாவை மேலோகத்தில் சந்தித்து ரொம்ப வருத்தத்தோடு இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்கும் விஜயகாந்த் அவர்கள் மக்கள் மனசில் வாழ்வார். நிலையில்லா வாழ்க்கையில் இயன்றவரை நன்மை செய்யுங்க. பணங்காசு சம்பாதிக்கிறத விட நாலு மனிதர்கள் சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம். அந்த வகையில் விஜயகாந்த் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரை போலவே நாமும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.